நீங்கள் பார்த்துருக்கிற வீடு 3 சென்ட் லேண்டில் கிட்டத்தட்ட 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் கட்டின ஒரு அருமையான ஒரு 4 BHK house தாங்க. இந்த வீட்டோடைய கம்ப்ளீட் வீலாக நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து பாருங்கள். இந்த வீட்டோடைய பட்ஜெட்டு, இதோடைய ஃபர்தர் டீட்டெயிலை நம்ம இந்த வீலாகில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். அருமையான ஃப்ரண்ட் எலிவேஷனில் இந்த வீட்டை நமக்காக வேறு லெவலில் கட்டியிருக்கோம். நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் இந்த வீட்டை நீங்கள் இந்த வீட்டுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நல்லா லக்ஸரியான ஒரு ஃபீல் தரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு பங்களா ஹவுஸ்னு கூட சொல்லலாம். இந்த வீட்டை பொறுத்தளவு 4 BHK house இது. இதோடைய ஃபேஸிங்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா East facing. இந்த வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ரேம்ப் ஏரியா வந்து நமக்கு நல்லா ஏத்தமாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு எஸ்யூவி வேரியண்ட் காரை கூட நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு வீடு இது. அதே மாதிரி இந்த வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவல் லுக்கில் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ரொம்பவே வந்து ஒரு நம்ம கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா உடனே புக் பண்ணிடுவீங்க. நல்ல சேஃப்டி பர்பஸ்க்காக 2 சேஃப்டி கேட்டுன்றதை நம்ம கொடுத்துருக்கோம் எம்எஸ்ல. ஸோ இந்த சேஃப்டி கேட்டில் ஒன்று வந்து ஒய்டாக இருக்கக்கூடிய விக்கெட் கேட்டு, இன்னொன்று கார் பார்க்கிங்குள்ள கேட்டு இது. அதே மாதிரி சம்புமே கூட நம்ம கார் பார்க்கிங்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நல்லா டைலுமே கூட நம்ம வந்து கார் பார்க்கிங் ஏரியாவில் கொடுத்துருக்கோம். நல்லா போர்ட்டிகோ ஏரியா நமக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அதே மாதிரி இந்த போர்ட்டிகோவிலேயே நம்ம வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஸ்டேர் கேஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எஸ்எஸ்ல ஹேண்ட்ரிலும் கொடுத்துருக்கோம். நமக்கு போர்ட்டிகோ ஏரியாவிலேயே நம்ம வந்து வீட்டோடைய ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடு வந்து நம்ம இந்தியன் கிளாசெட்டில் உள்ள ஒரு அவுட் சைடு டாய்லெட் நம்ம கொடுத்துருக்கோம். இது நமக்கு ஒரு இண்டிவிஜுவல் டாய்லெட்டு. நல்ல உங்களுக்கு இந்த வீட்டில் இது நமக்கு வந்து நம்மளுடைய கெஸ்ட் யாரும் வராங்கன்னா கூட இதை அவங்க வெளியே யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு இபி கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே இந்த இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப 2 ஸ்டெப்ஸுன்றது நமக்கு நல்லா மார்பிள் டைலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு சைடில் வந்து ஒரு லைட்டிங்க்காக நம்ம வந்து ஒரு கிளாஸ் விண்டோவும் நம்ம வந்து வெளியில் கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம அந்த வீட்டுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நம்ம இந்த வீட்டுக்கான விண்டோ, அதுவும் இல்லாமல் நமக்கு நல்லா ஒரு ஸ்பேசியஸான ஒரு சைஸில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா விண்டோவும் கொடுத்துருக்கோம்.
மெயின் டோர் நம்ம கொடுத்துருக்கோம்.
வித் என்னென்னா நம்ம கிளாஸோட கொடுத்துருக்கோம். லைட்டிங்ஸும் சரி வெண்டிலேஷனும் சரி நமக்கு ரொம்பவே வந்து ப்ராப்பராக இருக்கும் இந்த வீட்டில்.
அதே மாதிரி இந்த வீட்டில் ஹாலுன்னு சொல்லி பார்க்குறப்ப நல்லா வைடாக நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்கோம். நல்லா சைஸுமே வந்து இந்த ஹாலோடைய சைஸ் நல்லா நமக்கு ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹாலுக்கு லெஃப்ட் சைட்லேயே நம்ம வந்து ஒரு கிச்சனும் கொடுத்துருக்கோம். இது ஒரு மாடுலர் கிச்சன். நமக்கு டாப்பில் வந்து ரூஃப் வரைக்குமே நம்ம வந்து டைல் கொடுத்துருக்கோம் வாலில். அதுவும் இல்லாமல் நமக்கு ஒர்க்கிங் டேபிள்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு தண்ணி எல்லாமே ஸ்ட்ரைட்டாக சிங்க்கில் போய் விழுகிற மாதிரி அதுக்கான பீடிங்ன்றது கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம நல்ல ஒரு அலுமினியம் சிங்க்கும் கொடுத்துருக்கோம். வித் என்னென்னா வாட்டர் டேப் ப்ரொவிஷனோட. ஆர்ஓ ப்ரொவிஷனுக்கு நம்ம இங்கே தனியாக வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஏரியாவாக வந்து இது நமக்கு இருக்குது. கிச்சனை நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், மேலே நமக்கு வந்து கபோர்டுமே வந்து பண்ணியிருக்கோம். லாஃப்ட்டில் கபோர்டு ஒர்க்ஸ் பண்ணியிருக்கோம். டைல்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப நல்லா பெரிய சைஸ் டைலாகவே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த வீட்டுக்கு போட்டிருக்கோம். வித் என்னென்னா பூஜா யூனிட் நமக்கு வந்து ஒரு செல்ஃப் டைப்பில் வந்து நம்ம இந்த ஹாலில் வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டை பொறுத்தளவு கீழே 2 பெட்ரூம் மேலே 2 பெட்ரூம்ன்றது இருக்கும். ஸோ அதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டுடைய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஃபுல்லாக வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் யூனிட்லேருந்து நம்ம கபோர்ட் ஒர்க் எல்லாமே இந்த வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது இந்த வீடு. வித் என்னென்னா விண்டோவுக்கு நியர்லேயே வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளஸ் என்னென்னா விண்டோவும் நல்ல பெரிய சைஸில் வந்து இந்த பெட்ரூமில் கொடுத்துருக்கோம். வித் என்னென்னா நமக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருக்கோம். இது காமனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வித் என்னென்னா இது அட்டாச்சு இந்த வீட்டுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டு கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் கிசையர் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த வீட்டில் நம்ம ஷவர் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்து வால் மிக்சர்ன்றது கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 ஃபீட்டுக்கு வந்து நம்ம டைல்ஸ்ன்றது பண்ணியிருக்கோம். நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவு டோர்ஸ் எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் கபோர்டு ஒர்க் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். வித் இந்த வீட்டுக்கு மாடலர் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த வீட்டில் மொத்தம் 5 பாத்ரூம்ஸ், அதாவது டாய்லெட்ஸ்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம். ரீசன் என்ன அப்படின்னா கீழே வந்து நம்ம 2 மாஸ்டர் பெட்ரூம்ன்றது இருக்குது. இந்த 2 மாஸ்டர் பெட்ரூம்லேயுமே கூட அட்டாச்சோட கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய 2 மாஸ்டர் பெட்ரூம்லேயுமே வந்து நம்ம அட்டாச்சோட கொடுத்துருக்கோம். அதுலேயும் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நமக்கு இந்த வீட்டோடைய நம்ம ஃப்ரண்ட்லேயே வந்து நமக்கு ஒரு இண்டிவிஜுவல் அவுட் சைட் டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து நமக்கு ரொம்பவே வந்து அதோட கால்குலேஷனை கனெக்ட் பண்ணோம்னா கூட நமக்கு கிட்டத்தட்ட 5 பாத்ரூம்ன்றது வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோடைய செகண்டரி பெட்ரூம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே நல்லா ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமாக கொடுத்துருக்கோம். ப்ளஸ் என்னென்னா இதுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், நமக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட்டும் வந்து நமக்கு நம்ம ஃபுல்லாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வாஷ் பேஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து உங்களுக்கு geyser, shower, wall mixer, A to Z எல்லாமே இங்கே பார்த்து பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் 7 ஃபீட்லேருந்து 8 ஃபீட்டுக்கு நம்ம டைல் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு நம்ம வந்து நல்ல ஒரு ஃபால் சீலிங் டிசைனில் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து ரூஃப் எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம கலரிங்கும் இந்த வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
மக்களே, இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு 2 மாஸ்டர் பெட்ரூம்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு 4 BHK house இது. நல்ல உங்களுக்கு பட்ஜெட்டில் வந்து வீடு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு ரொம்பவே வந்து ஆப்டாக இருக்கும். நமக்கு பால்கனி ஏரியா வந்து ரொம்பவே வந்து ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில். அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு வெளிச்சத்துக்கு பஞ்சமே கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னா, நாங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வீட்டில் இந்த மாதிரி வீட்டை நாங்கள் பார்த்ததே கிடையாது. மோஸ்ட்லி வென்டிலேஷன் இந்த வீட்டில் வேறு லெவலில் இருக்குது. லைட்டிங்ஸும் சரி வேறு லெவலில் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு ரொம்பவே வந்து வேறு லெவல் வீடுன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஹால் வித் மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் யாராச்சும் இந்த மாதிரி ஒரு ஹாலை கொடுப்பாங்களா? வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். வித்து கிச்சனுமே வந்து இங்கே வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனும் நமக்கு ஒரு மாடலர் கிச்சன் தான். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயுமே கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அருமையான ஒரு பூஜா யூனிட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்லேயுமே வந்து ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஹாலில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீட்டில் நான் சொன்ன மாதிரி தான் மேலே 2 பெட்ரூம். அது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமை பொறுத்தளவு ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபுல்லாக வந்து கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு அதே மாதிரி எல்லா ப்ரொவிஷனும் அந்த இடத்துல ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவு ஹாலோடைய சைஸு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி பெட்ரூமுடைய சைஸுமே வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். வித்து என்னென்னா இந்த கீழே வந்து நீங்கள் பார்த்த மாதிரியே தான் மேலே உள்ள பெட்ரூம்லேயுமே அதே சேம் பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்னில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் கீசரு, ஷவரு எல்லாமே வந்து இந்த இடத்துல ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை வாங்குகிற வாடிக்கையாளர் வந்து ரொம்பவே வந்து கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இந்த மாதிரி வீடு இன்னொரு தடவை கிடைக்குமா அப்படின்றது தெரியல. இப்போ நம்ம இந்த வீட்டோடைய நாலாவது பெட்ரூமை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பெட்ரூம், டோட்டலாக இந்த வீட்டோடைய நாலாவது பெட்ரூமை நம்ம பார்க்க போகிறோம். இதுவுமே நல்லா ஸ்பேசியஸான ஒரு வீடாக தான் நமக்கு பெட்ரூமாக தான் இருக்குது. இந்த வீடியோவுமே நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்ததுன்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வீட்டோடைய நமக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுவுமே நமக்கு ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. இதுலேயுமே கூட நம்ம வாஷ் மிஷின் கொடுத்துருக்கோம், ரெஸ்டரண்ட் கிளாஸ் செட்டு கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு ஃபுல்லாக வால் ஃபுல்லாகவே வந்து ஒரு 8 ஃபீட்டுக்கு வந்து நம்ம டைல் கொடுத்துருக்கோம். நல்லா அருமையான ஒரு வீடு இது. இப்போ நம்ம இந்த வீட்டோடைய வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீட்டோடைய ஃபர்தர் டீட்டெயில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதை நான் வீடியோடைய எண்டில் சொல்கிறேன். நம்ம வந்து ஓப்பன் டெரஸ்க்கு போக போகிறோம். ஓப்பன் டெரஸை பொறுத்தளவு ரொம்பவே வந்து உங்களுக்கு இது பெரிய ஒரு வீடு அப்படின்றதால ஓப்பன் டெரஸும் நமக்கு ரொம்பவே வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் வந்து இங்கே வீடு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த லொக்கேஷன் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். ஸோ இவ்வளோ அழகான ஒரு வீட்டை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம Tiruppur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனியம்பூண்டின்ற ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோடைய ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1,20,00,000 ரூபான்றது இதோடைய ப்ரைஸ். ஆனால் இப்போது உடனே புக் பண்ணக்கூடிய நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்காகவே இந்த வீட்டை வெறும் 99 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த வீட்டை பொறுத்தளவு நமக்கு 4 BHK house, அதுவும் இல்லாமல் 5 பெட்ரூம்ன்றது, சாரி 5 பாத்ரூம்ன்றது இந்த வீட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு வந்து நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் அண்ட் பேஜை, ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், இதே மாதிரி இன்னும் நிறைய vlogs உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.